மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
அட்டகாசமான அபார்ட்மெண்ட்ஸ் நம்ம அம்பத்தூர்ல. அம்பத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து ஃபைவ் மினிட் டிரைவில் லக்ஸரி டூ B H K மற்றும் த்ரீ B H K apartments.
இந்திய அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் வக்பு சட்டத்திருத்த மசோதா நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த சட்ட திருத்தம் அரசியலமைப்பின் மாண்பை கேள்விக்குள்ளாக்குவதாக கூறி காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். அதோடு சமீபத்தில் கட்சி தொடங்கிய தவெக தலைவர் விஜயும் இந்த சட்ட மசோதாவை கடுமையாக விமர்சனம் செய்து வந்தார். இந்த நிலையில் மத்திய அரசின் வக்பு சட்டத்திருத்த மசோதாவை திரும்பப் பெற வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் தவெகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதில் ஒரு பகுதியாக சென்னை பனையூரில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் போராட்டம் நடைபெற்ற நிலையில் அதில் தமிழ்நாடு முஸ்லிம் லீக் அமைப்பினரும் கலந்து கொண்டனர். இதனிடையே தமிழக காவல்துறையானது இந்த போராட்டத்திற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்திருந்த நிலையில் போக்குவரத்து பாதிக்கப்படும் ஒரு சில இடங்களில் மட்டும் போராட்டம் நடத்த அனுமதி மறுத்தது. குறிப்பாக பல்லாவரம் ஜிஎஸ்டி சாலையில் தங்களுடைய கட்சி கொடிகளுடன் குவிந்த தவெகவினர் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் அங்கு கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அதேபோல் பட்டினம்பாக்கம் பஸ் ஸ்டாப் அருகே போராட்டம் நடத்தினால் அங்கு எதிரே போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடும். எனவே காவல்துறை சார்பில் போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. மாற்றிடம் தருவதாக கூறியும் தவெகவினர் ஏற்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் அவர்களை போலீசார் கைது செய்து மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். அந்த வகையில் சென்னை அமைந்தகரை பகுதியில் போராட்டம் நடத்த அனுமதி கேட்டபோது போலீசார் அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளனர். ஆனால் விதிகளை மீறிய தவெகவினர் தங்களுடைய கட்சி கொடிகளுடன் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அப்போது அங்கு குவிந்த ஏராளமான போலீசார் அனுமதியின்றி போராட்டம் நடத்திய தவெக கட்சியினரை அதிரடியாக கைது செய்தனர். போலீசார் கைது செய்கிறார்கள் என தெரிந்ததும் தவெகவினர் தங்கள் கையில் வைத்திருந்த கட்சி கொடியுடன் அங்கிருந்து தலைதெறிக்க ஓட்டம் பிடித்தனர். ஒருபுறம் தவெகவினரை கைது செய்து கொண்டிருக்க, மறுபுறம் போலீசாரிடம் சிக்காமல் ஓட்டம் பிடிக்கும் தொண்டர்களின் வீடியோ காட்சிகள் காட்டுத்தீ போல் பரவி வருகிறது.
அதே நேரம் வக்பு சட்டத்திருத்த மசோதாவை எதிர்த்து தவெகவினர் தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அக்கட்சியின் தலைவர் விஜய் தனது ஜனநாயகம் படப்பிடிப்பை முடித்துக்கொண்டு பனையூர் வீட்டில் ஓய்வு எடுப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.